கொடுக்கறதுக்காக தான் பிறந்தோம் எனக்கு பிறப்பு கொடுத்தது இன்னொருத்தி தான் எங்க அம்மா நானா வந்து ஆகாயத்திலிருந்து குதிக்கல எனக்கு பேர் வச்சது எங்க பாட்டி அடுத்தவ தான் எனக்கு கல்வி கொடுத்தது ஆசிரியர் வாத்தியார் முதல் சம்பளம் கொடுத்ததும் அடுத்தவங்க தான் என்னை முத முதல்ல குளி பாட்டினது நர்ஸ் தான் செவிலியர் எங்க அம்மா கூட கிடையாது எனக்கு முதல் முதல்ல மரியாதை கொடுத்தது அடுத்தவங்க தான் எல்லாமே கொடுக்கப்பட்டது தான் நான் சம்பாரிச்சு என் மொத்த பணத்தை நாளை யாருக்கு போகும்போது அடுத்தவங்க கொடுத்தவனும் முதல் குளியலும் அடுத்தவங்க தான் இறுதி குளியலும் அடுத்தவங்க கொடுக்க போறாங்க முதல் மரியாதையும் அடுத்தவங்க தான் இறுதி மரியாதையும் அடுத்தவங்க கொடுக்க போறாங்க அப்ப எல்லாமே கொடுக்கப்பட்ட போது அப்ப நான் எதுக்கு இருக்கேன் வெறும் வாங்கறதுக்கா பெறுவது தர்மம் இல்ல கொடுப்பது மட்டும்தான் தர்மம் தர்மமித்திரன் அப்போ எல்லாமே வாங்கிட்டேன் கொடுக்கணும் அல்ல அதுதான் இயற்கையினுடைய குணம் மழை கொடுக்குது இல்ல சூரியன் கேட்ட வெயில் கொடுக்குது விட்டமின் கொடுக்குது வாயு கொடுக்குது இல்ல ஆகாயம் கொடுக்குது இல்ல அப்ப கடவுளினாலே கொடுக்கும் தன்மை நாமளும் கொடுக்கணும்ல என்ன இருக்குதோ அதை கொடுப்போம் ஞானம் இருந்தா ஞானத்தை கொடுப்போம் உடல்ல சக்தி இருந்தா சக்தியை கொடுப்போம் கொடுப்போம் பணத்தை தாமு சார் இந்த நிகழ்ச்சி ஏதோ ஒரு நிகழ்ச்சி நினைச்சுதான் இன்னைக்குதான் கொடுக்கணும் ஒரு உந்துதல் எனக்குள்ள வருது இதுவே எனக்கு ஒரு பிளஸிங்கா இருக்குதுன்னு யாராவது இந்த சமயத்துல உணர்ந்திருந்தீங்கன்னா இந்நேரம் இந்த அரங்கம் நன்றி வணக்கம்